அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், இந்தியா மற்றும் இலங்கையில பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கின்ற, இந்தியாவில் பேசு பொருளா மாறின ஒரு விடயத்தை பற்றி தான் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நீயா நானா நிகழ்ச்சியில கூட கோபிநாத் அவர்கள் ஒரு அற்புதமான முறையில இரண்டு பக்கமும் பேசி சரியான ஒரு நியாயத்தை வழங்கியிருப்பார் அந்த இடத்துல. உண்மைக்குமே அதுல என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களும் நிறைய இருக்கின்றது. அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன் ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக. இன்றைய தினம் என்ன அப்படி பகிர்ந்து கொள்ள போறேன்னு சொன்னா வந்து இந்த தெருநாய்களை பற்றி தான். உண்மைக்குமே வந்து சந்திக்கு சந்தி தெருவுக்கு தெருவென்ற மாதிரி தெருநாய்கள்ன்ற எண்ணிக்கை வந்து அதிகரிச்சு கொண்டே போகின்றது. தெருநாய்களை ஆதரிக்கக்கூடியவர்கள், அவர்களை அந்த தெருநாய்களாக உருவாக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி அதிகமான பேர் அதிகரிச்சு கொண்டு வாரார்கள். அதே நேரம் தெருநாய்களின் எண்ணிக்கையும் அதிக அளவில் அதிகரிச்சு கொண்டு வருகின்றது. இவ்வாறு தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரிக்க என்ன நடக்குது என்று சொன்னா வந்து மக்களுக்கு சன நடமாட்டத்துக்கு பிரச்சனையா இருக்கின்றது, தொற்று நோய் வியாதிகள் நிறைய வருகின்றது, அந்த அயல்ல வந்து பாதுகாப்பு அதிகமாகின்றது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். இதுல வந்து நாங்கள் தெருநாய்களால் இருக்கக்கூடிய நன்மை தீமை அதுல இருக்கக்கூடிய முடிவென்ற மாதிரி பார்ப்போம். உண்மைக்குமே வந்து தெருநாய்கள் என்று சொல்லிக்க வந்து ஒரு தெருவுக்கு கண்டிப்பா ஒரு நாய் இரண்டு நாய் கண்டிப்பா தேவையானது. ஏனென்று சொன்னா அப்படி ஒரு நாய் இருக்கேக்க அங்க ஒரு பாதுகாப்பு இருக்கும், திருட்டுகள் குறைவாக இருக்கும், தவறான செயற்பாடுகள் நடக்கிறது வந்து குறைவாக இருக்கும். இப்ப வந்து ஏதாவது ஒரு செயற்பாடு அசம்பாவிதம் நடக்க போகுது என்று சொன்னா கூட அந்த தெருநாய்கள் வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி சைகை காட்டும். அந்த சைகை மூலமாக வந்து நாங்கள் அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவு நன்மை இருக்கின்றது. அதே நேரம் வந்து இந்த நாயில் அன்பு செலுத்தக்கூடியார்கள் டாக் லவ்வர்ஸ் அவைகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா வந்து நீங்கள் தெருநாய்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடாது, தெருநாய்களுக்குரிய முடிவு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, தெருநாய்களுக்கு தேவையான ஊசிகள் தடுப்பூசிகளை போட்டுட்டு அதே ஊருக்கே கொண்டு வந்து விடணும். ஏன்னு சொன்னா அவைகளை தெருநாய்கள் என்றே சொல்லக்கூடாது, அது அவைகள் வந்து எங்கண்ட ஒரு பிள்ளைகள் எங்கண்ட உறவினர்கள் என்று சொல்லி ஒரு பக்கம் மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வந்து அந்த நீயா நானா நிகழ்ச்சியில நடைபெற்ற ஒரு விஷயமாக இருந்தது. உண்மைக்குமே வந்து அவர்களுடைய வாதம் சரியான வாதமா? ஏன்னு சொன்னா இங்கால நிறைய பிரச்சனை நடக்குது. இப்ப தெருநாய்கள் வந்து ஒரு சந்தியில ஒரு ஐம்பது அறுபது நாய் இருக்குது. அப்போ ஒரு தெருவண்டைக்கு வந்து அந்த தெருவில் வந்து பாடசாலைக்கு போகக்கூடியவர்கள் இருப்பார்கள், வேலைக்கு போகக்கூடியவர்கள் இருப்பார்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருப்பார்கள், இளைஞர்கள் யுவதிகள் இருப்பார்கள், பெண்கள் நிறைய பேர் இருப்பார்கள். இதுல வந்து வேலையெல்லாம் போவைக்க ஒரு நாலஞ்சு நாய், நாலஞ்சு இல்ல பத்து பதினஞ்சு நாய் சேர்ந்து ஒரு குழந்தையோ ஒரு வயது போன அம்மாவையோ சுத்தி வளைக்க அதுக்கு என்ன பதில் சொல்வார்கள் இந்த டாக் லவர்ஸ்? அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரத்துல வந்து ஒரு முடிவெடுத்து தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் அனைத்தையுமே வந்து அப்புறப்படுத்தணும். அன்றைக்கு வந்து அதுக்கு எதிராக பல கருத்துக்கள் வந்தது. அந்த தெருநாய்கள் வந்து எங்கண்ட பிள்ளைகள் மாதிரி, எங்கண்ட உறவுகள் மாதிரி, அதை வந்து நாங்கள் அவ்வளோ பாதுகாக்கிறோம். இந்த உலகத்துல வந்து அனைத்து உயிர்களுக்கும் வாழ்வதற்கான உரிமை இருக்கின்றது. அப்படி இருக்க இந்த நாய்களை அப்புறப்படுத்துறதுன்றது வந்து சரியில்லாத ஒரு விஷயம். அதால அதுக்கு தேவையான ஊசிகள், அதுக்கு தேவையான தொற்று மருந்துகளை வந்து போட்டுட்டு அதே இடத்துக்கே கொண்டு வந்து விடுங்க அப்படி என்ன மாதிரி வந்து ஒரு சாரட்டு கருத்தா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மக்களே? ஏனென்று சொன்னா இப்ப நான் வந்து உங்களுக்கு இன்னொரு பக்கத்தை சொல்ல போறேன். தெருநாய்களின் ஒரு கோர கொடூர பக்கத்தை வந்து சொல்ல போறேன். யார் யாருக்கு பிரச்சனை வருதுன்ற விஷயத்த கூட நான் இந்த இடத்துல சொல்ல போறேன். ஒரு தெருவுல வந்து ஒரு நாற்பது ஐம்பது நாய் நிக்குதுன்னு வைங்க. உண்மைக்குமே வந்து எனக்கு தனிப்பட்ட அனுபவமா இருக்கின்றது. ஏன்னு சொன்னா நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தை தாண்டி தான் வந்து டியூஷன் போவோம். அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கு போனாலே அதுல வந்து நிறைய நாய்கள் இருக்கும். அந்த நாய்களை தாண்டி போறதுக்கு இப்ப நாய்க்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நாங்கள் ஓடினா இன்னும் விட்டு திருத்தும். நாங்க அதுல நின்றா வந்து கடிக்கும், நாங்க திரும்பி பார்த்தா கடிக்கும். சும்மா இருந்தா கூட யாரோ ஒரு ஆள் போகுதுண்டிக்கு அது தன்னொரு தனக்கு ஒரு ஆபத்தான ஆள் இந்த மாதிரி உணர்ந்து அது வந்து ஐந்தறிவு ஜீவன் தானே, அப்ப கடிக்கும். அதால அந்த பாதையால போறது வந்து சரியான பயம். இதால என்ன செய்வோம்னு சொன்னா இன்னொரு நபருடைய வேலையையும் நிப்பாட்டி, அது அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் சகோதரங்களா இருக்கட்டும், நிப்பாட்டி அவைகளையும் கூட்டி கொண்டுதான் நாங்க போக வேண்டிய இடத்துக்கு வந்து போவோம். இதால வந்து நிறைய பிரச்சனை வருது. அப்படி இல்லை யாருமே இல்லைன்னு சொல்லி நாங்கள் தனியா போனோம்னு சொன்னா அந்த நாயிட்ட வந்து கடி வேண்டி கொண்டு வர்றோம். இந்த கடி வேண்டிக்க வசதியானவர்களோ இல்லாட்டி இந்த தொற்று மருந்து ஏற்றின, இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொற்று மருந்து சாதாரணமாக ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது நிறைய பேர் தானே, அதுல வந்து நிறைய க கஷ்டங்கள் இருக்கின்றது. இதால ராசிஸ் நோய் வந்து இறந்த நிறைய குழந்தைகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஒரு வருடத்துல இந்தியாவுல இருபதாயிரம் பேருக்கு கிட்ட இந்த நோய் வந்து இறப்பதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. கொரோனாவால் இறந்தார்கள், அது வந்து ஒரு தொற்று, அந்த தொற்றுக்கான ஒரு வழியை கண்டுபிடித்தாச்சு. ஆனா இந்த நாய் தொற்று, இந்த தெருநாய்கள் மூலமாக வரக்கூடிய தொற்றுக்கள்ல இருந்து வரக்கூடிய பிரச்சனை, இதுக்கு என்ன தீர்வு? கண்டிப்பா அதுக்கான தீர்வை தான் அரசாங்கம் எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு வந்து மக்களும் உடன்படி உடன்பட வேண்டும். அதே நேரம் வந்து எடுக்கக்கூடிய முடிவும் மனிதாபிமானமான ரீதியில வந்து இருக்க இன்னமுமே வந்து அது ஒரு நல்ல ஒரு பாதை, அனைவருக்குமே ஒரு நல்ல பாதையை கூட்டி கொண்டு போகும். இது வந்து நான் சொன்ன முதலாவது பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை என்னவாக இருக்குதுன்னு சொன்னா வந்து இப்ப எங்கண்ட ஊரை பொறுத்த வரைக்கும் எங்கண்ட ஊர் வந்து குடிமனைகள் நிறைந்த ஊர். ஒரு நபருக்கு ஒரு வீடுன்னு இருக்க வந்து அந்த வீதிகளை வந்து நாங்களே தான் துப்புரவாக்குவோம். ஆனா ஒரு சில இடங்கள்ல வந்து கம்யூனிட்டி என்ற ஒரு பேர்ல வந்து பில்டிங்ஸ் இருக்கும், அப்பார்ட்மெண்ட் என்று சொல்லியிருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட் பாக்குறதுக்குண்டு இருபது முப்பது பேர் இருப்பார்கள். அதுல துப்புரவு தொழிலாளிகள் அதிகம் பேர் இருப்பார்கள். இப்ப துப்புரவு தொழிலாளிகள் வேலை என்னவா இருக்குதுன்னு சொன்னா வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லா இருக்கிற மக்களினுடைய குப்பைகளை அகற்றுறது, அந்த வீதியை சுத்தமா வச்சிருக்கின்றது, கால்வாய்கள் அகற்றுறது என்று சொல்லி நிறைய வேலை அவை கண்டிருக்குது. ஆனா ஒரு நாள்ல பத்து பதினைந்து தரம் இந்த நாய்களினுடைய கழிவுகளை அள்ளுறதே அவர்களுடைய தொழிலாக இருக்கேக்க அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு கை கவசங்கள் எல்லாம் இருந்த போதுமே வந்து திரும்ப திரும்ப ஒரு நாளைக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி குறிப்பிட்ட வேலையை தாண்டி அதிகமாக இந்த நாய்களால செய்ய வேண்டி வருகின்றது. அப்படி இருக்கேக்கேன் கூட அவர்கள் அந்த நா நாய் கழிவுகளை அள்ளிக்க அதுல நிற்கிற நாய்களால பிரச்சனை. அதே நேரம் வந்து அவர்கள் ஒரு முறைப்படி குப்பைகளை வந்து போடேக்க குட்டி குட்டி நாய்கள் என்ன செய்வினம் என்று சொன்னா வந்து கலைச்சு விடுவினம். அதால பிரச்சனை. இதால வந்து அவர்களுக்கு தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தொற்று அப்படி அவர்களுடைய குழந்தைகளுக்கு பரவும். அவர்கள் வந்து கஷ்டப்பட்ட மக்கள், அதால வந்து அவர்களுக்கு எவ்வாறு அதுக்கான அணுகுமுறை தெரியாது. இதால அதிக அளவுல இறப்புகள் நேர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இது ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது ஒரு மனிதர் வந்து இந்த உலகத்துல வாழ வேண்டியவர் வந்து இந்த மாதிரி சரியான முறையில் அகற்றாத ஒரு பிர பிரச்சனையால வந்து பாதிப்படைகிறதுன்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தானே. அதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறீர்கள் தானே? கண்டிப்பா இதை நானுமே வந்து ஏற்றுக்கொள்கிறேன். இது வந்து ஒரு பிரச்சனையா இருக்குது. மூன்றாவது பிரச்சனை என்னவா இருக்குதுன்னு சொன்ன உறவுகளே வந்து இப்ப வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறோம். அந்த நாய் வந்து நாங்கள் சரியான முறையில கருத்தடையோ எதுவுமே செய்யல. அப்ப அந்த நாய் வந்து குட்டி போடுது. அந்த நாயை வந்து நாங்கள் கொண்டு தெருவில் விடுறோம். அது வந்து காலப்போக்கில் தெருநாயா மாறுது. தெருநாயா மாறைக்கு வந்து அந்த தெருநாய் இனப்பெருக்கம் அடையுது, இனவிருத்தி அடையுது. இனவிருத்தி அடையக்கு ஒரு நாய் பத்து நாய் ஆகுது, பத்து நாய் நூறு நாய் ஆகுது, நூறு நாயா சேர்ந்து ஒரு ஊரையே வந்து நாசமாக்குது. அப்படி இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் அங்கே இருந்து வருது. அப்ப சரியான அணுகுமுறை, சரியான நடவடிக்கை, சரியான வழிப்படுத்தலோட அரசாங்கம் மட்டும் இருந்தா போதாது, மக்களுமே இருந்தா தான் அதை வந்து திருத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்குமே வந்து நான் நிறைய டாக் லவர்ஸ் வந்து பார்த்திருக்கிறேன். என் பிள்ளைகள் இல்லாதவர்கள் கூட தங்கண்ட ஒரு செல்ல பிராணியா நாய், அந்த நாயை நாய் என்று சொன்னாலே வந்து அவர்களுக்கு பிடிக்காது. அப்படியானவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறார்கள். எங்கண்ட ஒரு மாமா கூட அப்படித்தான், அவருக்கு வந்து பிள்ளைகள் இல்லை. அந்த வீட்டை போனால் அந்த நாய் அப்படி என்ன மடியில தான் ஏறி படுத்திருக்கும். அதை வந்து நாய் என்று சொன்னாலே அவருக்கு வந்து பிடிக்காது. ரோசி அதோட பேர். ஸோ அப்படி சொன்னா தான் வந்து அவருக்கு அதை பிடிக்கும். நாய் என்றே சொல்லக்கூடாது. அது வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய், முறைப்படி கழிவகற்றக்கூடிய நாய், முறைப்படி வந்து சகலதுமே செய்யக்கூடிய ஒரு செல்ல பிராணி வீட்டில் இருக்க சரியான முறையில வளப்படுத்துவார்கள். அந்த வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கின்றது. சரியான முறையில செய்ய வந்து தெருவுக்கு ஒரு பிரச்சனையா வராது. இப்போ வந்து இங்க என்ன பிரச்சனையா கொண்டு வரையணும்னு சொன்னா இந்த தெருநாய்களை பற்றி தான். தெருவுல அனாதரவாக இருக்கக்கூடிய நாய்கள், அவைகளுக்கு வந்து ஒரு மனிதாபிமானத்துல வந்து ஒரு முறைப்படி சரியான நடவடிக்கை எடுக்க கண்டிப்பா அதை மக்கள் அனைவருமே வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். இப்ப வந்து தெருநாய்களுக்கு தேவையான தடுப்பூசிகளை போட்டுட்டு தெருவுல ஒரு தெருவுல நிறைய நாய்களை கொண்டு வந்து விட்டாலுமே வந்து அது பா பாதிப்பாத்தான் இருக்கும். அதுக்காக ஒட்டுமொத்தமுமா வந்து தெருநாய் அழிக்க என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னா வந்து வேற விலங்குகள் வரப்போகுது. இப்ப தெருநாய் தொற்று, அதாவது விசர்நாய் தொற்று, அந்த மாதிரியான தொற்றுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் இன்னும் வந்து குரங்கம்மை போன்ற பல பிரச்சனைகளால இந்த தெருநாய் இல்லாத இடத்துல நிறைய விஷயங்கள் வரும். இப்ப தெருநாய்கள் வந்து எலிகள் போன்ற உணவு இதை வந்து உணவா உட்கொள்ளுது. அந்த தெருநாய் இல்லாட்டி எலித்தொல்லை அதிகமாகும். எலித்தொல்லை அதிகமாக வந்து அது எலி காய்ச்சல் வர பார்க்கும். இன்னும் குரங்குகள், காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே வந்து வரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கின்றது. அவ்வாறான பிரச்சனைகள் கூட அங்க பேசுபொருளாக மாறப்பட்டு கொண்டு வருகின்றது. இன்னும் மனிதாபிமானமான முடிவெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக என்னுடைய தரப்பிலிருந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னா வந்து இந்த தெருநாய்களை வந்து நாங்கள் வீதிகளில் விடுறோம். இந்த வீதிகளில் வந்து இருக்க உண்மைக்குமே வந்து அவர்களுக்கு சரியான முறையில பாதைகள் எவ்வாறு இருக்கும், வீதி நடைமுறைகள் எதுவுமே தெரியாதான அதால வந்து நடுவுல குறுக்கால போனா ஒற்றை நிமிஷத்துல அந்த அந்த நாயின் உயிர் போயிடும். அந்த நாயின் உயிர் மட்டும் போகாது, அந்த நாயின் உயிரோடு சேர்ந்து அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே ஆபத்து ஏற்படும். அப்படி ஏற்படைக்க அது ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதத்தை கொண்டு வரும் என என்று சொன்னா எதுவுமே அறியாத ஒரு அற்ப ஜீவன், ஐந்தறிவு ஜீவன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுது, பிறர் பிறருக்கும் வந்து ஆபத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்னா, இது நீயா நானாவுல பேசப்பட்ட விஷயம். ஒரு ஐந்து வயது சிறுவன் ஒரு தந்தை ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போக தெரு நாய்கள், அந்த அந்த நாய்களை வந்து காப்பாற்றணும். அந்த நாய்கள் ஐந்தறிவு ஜீவன்கள், அவைக்கு எதுவுமே தெரியாதான அந்த ஒரு நோக்கத்துல ஆட்டோ வந்து கொஞ்சம் சரிச்செடுத்திருக்கிறார். அந்த பிள்ளை கால்வாயில விழுந்து அதே இடத்துல இறந்துட்டுது. இன்னும் ஒரு விஷயம் சொன்னார்கள், இந்த வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களை திறந்து விடினோம். அப்படி திறந்து விடைக்க வந்து அந்த வழியில போற பிள்ளைகளை வந்து அந்த நாய் கடிக்குது. அந்த நேரத்துல அந்த அந்த முக்கியமான அந்த நாய்க்கு சொந்தமான நபர்களால கூட காப்பாற்ற இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதுவுமே வந்து ஒரு தந்தை வந்து சொன்னார். உண்மைக்குமே கேட்க சரியான முறைப்படி முறை நடவடிக்கை எடுக்க முடியாதாக்கள் அந்த ஒரு விஷயத்துக்கு போகக்கூடாது. பெட் லவ்வர்ஸ் என்று சொல்லிட்டு மற்றவர்களை கொல்ற விடயத்துக்கு வந்து போகக்கூடாது. இது ஒரு ஆபத்தான விஷயம். நானுமே நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திருக்கிறேன். நாய்களை வளர்ப்பார்கள், கேட்டை திறந்து விடுவார்கள், அது வெளியில வந்து நிற்கும், அந்த தெருவால யாருமே போக முடியாது. இதெல்லாம் ஒரு அசம்பாவிதமான விஷயம். உண்மைக்குமே வந்து ஊருக்கு ஒரு நாய் இருக்க வேண்டும், வீட்டுக்கு ஒரு நாய் இருக்க வேண்டும். அவர்கள் வந்து எங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பாதுகாப்பான முறையில வளர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த நாய்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அந்த நாய்களுடைய கழிவுகளை முறையாக அகற்ற முடியாமல் நீங்கள் வெளியில விடைக்க அது வந்து வீதியை நாசமாக்கின்றது. வீதியில போய் வரக்கூடியவர்களையுமே வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கு கொண்டு போகின்றது. அதால மக்களை கொஞ்சம் உணர்ச்சி உணர்வோட செயற்படுங்க, மனிதாபிமானத்தோட செயற்படுங்க. அரசாங்கத்திட்ட மட்டும் நாங்கள் மனிதாபிமானமாக செயற்படுங்க என்று சொல்லி கேட்கிறதால எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அவர்களும் மனிதாபிமானமாக செயற்பட வேண்டும். ஒட்டுமொத்த நபர்களுமே இணைந்து ஒரு மனிதாபிமானமான முறையில ஒரு விஷயத்தை செய்ய கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். கொரோனாவான கொரோனாவில இருந்து எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சுண்டிக்க இதுவுமே வந்து இது ஒரு உயிரோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அதால கண்டிப்பா ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்க வேண்டும் என்ற விடயத்தையும் சொல்லிக்கொண்டு இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளைய தினம் மறுபடியும் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி உறவுகளே.